அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். மாதத்தில் ஒரு நாள், அதைத்தான் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த நாள் வந்து வரவே வந்து விட்டது. நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்த அமாவாசை. வெறும் அமாவாசை அப்படின்னாலே நாம் விட மாட்டோம். நாளைய தினம் ஆடி மாசத்தில் வருகின்ற தட்சிணாயன புண்ணிய கால அமாவாசை. இதை நாம் விட்டுடுவோமா? விடக்கூடாது. நமக்கு பணவரவு அதிகரிக்கணும், கடன்கள் அடையணும், நகைகள் நிறைய சேரணும், நம்முடைய அனைத்து விதமான கடன்களும் அடையணும். அது வந்து டூ வீலர் லோனாக இருக்கட்டும், அல்லது ஃபோர் வீலர் லோனாக இருக்கட்டும், அல்லது ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், அல்லது ஜுவல்லரி லோனாக இருக்கட்டும், எந்த லோனாக இருந்தாலும் அது எல்லாம் வந்து சீக்கிரமாக அடையணும். அது எல்லாமே வந்து கடனில் தான் இருக்குது. அந்த கடனெல்லாம் எங்களுக்கு வந்து பூர்த்தி ஆகணும், நிவர்த்தி ஆகணும், எங்களுக்கு பணம் வேணும். ஆனால் அந்த பணம் எனக்கு எங்களுக்கு நியாயமான விதத்தில் தான் வரணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்போம். இப்போ அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத கீழே ஆரோ மார்க்கிட்ட முழு நீள பதிவு இருக்குது, அதை பார்த்து செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.